வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கர் லேண்டை பற்றி தாங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூலவாடி டு தாராபுரம் பஸ் ரூட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் வருங்க. இந்த ரூட்டுமே பஸ் ரூட்டு தாங்க. உங்களுக்கு நல்ல தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது லேண்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு ஒரு 250 அடிக்கு மேலே வருங்க. உங்களுக்கு இது நல்ல கம்பெனிக்கு ஏற்ற இடங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடங்க. உங்களுக்கு தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது. அப்புறம் உங்களுக்கு பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்டு வந்துடுங்க. அப்புறம் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை பைபாஸ்லேருந்தும் உங்களுக்கு 7-8 கிலோமீட்டரில் வருதுங்க. ஒரு சென்டராக இருக்கும் இந்த லேண்டு. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு, தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. லோ பட்ஜெட் லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தான். உங்களுக்கு மேற்படி விருப்பம் இருக்கிற நண்பர்கள் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம். உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. நல்ல ஸ்கொயரான லேண்டு தாங்க. உங்களுக்கு தார் ரோட் ஃபேஸில் வரும் உங்களுக்கு. வணக்கம்ங்க.